Samsung company.
நண்பர்களுக்கு வணக்கம். இந்த சாம்சங் பவர் பேங்க் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், நான் எவ்வளோ லுக்காக இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து நம்ம ஆர்டர் பண்ணி நம்மளோட நண்பர் வந்து இதை வாங்கினார். இதில் எவ்வளோ ஆம்ஸ் போட்டிருக்காங்கன்னு பாருங்கள். 35,000 ஆம்ஸ் போட்டிருக்காங்க.
நல்லா
இதில் என்ன அதிர்ச்சி அப்படின்னா, இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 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 அரை கிலோ முக்கால் கிலோ அளவுக்கு வெயிட் இருக்குது இந்த பேட்ரி, இந்த பவர் பேங்க்கு.
வெயிட்டாகவும் இருக்குது.
இதுக்குள்ளே கழட்டி பார்த்தா தான் தெரியுது இதில் என்ன வேலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரே ஒரு பேட்ரி பார்த்துக்குங்க.
எம்சிஎல்.
இந்த பேட்ரி வச்சு உள்ளுக்குள்ளார வந்து இது பேர் என்ன, எம்சிஎல ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
எம்சிஎல்.
பார்த்துக்குங்க, களிமண் மாதிரி இருக்கும்.
களிமண்.
இந்த எம்சிஎலை ஃபுல்லாக வச்சு வெயிட்டு காட்டணுங்கிறதுக்காக எம்சிஎலை வச்சு நம்மளை வந்து ஆன்லைனில் வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி பவர் பேங்க் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் கடையில் போய், தெரிஞ்ச கடையாக போய் ஒரிஜினலாக என்னங்கிறத பார்த்து அதுக்கப்புறம் வாங்கிட்டு வரணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.